உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாச்சுன்னா உங்களோட சேலரி அதிகமாகுமானா அப்படி கிடையாது. More experience is not equal to more salary. ஏன் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃப்ரெஷராக சேர்றீங்க, ஒரே ஒரு ஜாப் தான் திரும்ப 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 பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு சேலரி ஏற்ற மாட்டாங்க. ஒரே வேலையை திரும்ப திரும்ப பண்ணுறதுனால 10 வருஷம் பண்ணாலும் 20 வருஷம் பண்ணாலும் 30 வருஷம் பண்ணாலும் சேலரி ஏறாது. Every company wants to save money, every company wants to save time. இந்த மூணு கோலையும் நீங்கள் எந்த அளவுக்கு அந்த கம்பெனிக்கு எஃபெக்டிவாக ஹெல்ப் பண்ணி அச்சீவ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் சேலரி வரும். ஸோ அதனால் எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் சேலரிக்கும் if you ask me சம்மந்தம் கிடையாது. Let's say ஒரு கம்பெனிக்கு வந்து நீங்கள் வந்துட்டு ஒரு நீங்கள் பண்ணதுனால வந்துட்டு ஒரு 10 லட்சம் சேவ் பண்ணியிருக்கீங்க, ஆறு 10 லட்சம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5% 10% கூட சேர்க்கலாம், நத்திங் ராங். ஏன்னா வந்துட்டு you have the right. Work சூப்பராக பண்ணுவாங்க, பட் ஆனால் அந்த ஒர்க்கை போய் ப்ரமோட் பண்ண மாட்டாங்க அவங்களுடைய பாஸ்கிட்டையும் சூப்பர் பாஸ்கிட்டையும். ஏன்னா உங்கள் பாஸ்க்கும் உங்கள் சூப்பர் பாஸ்க்கும் உங்களோட தலைக்கு மேலே வேலை இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸ்டார்ட் அப்பில் ஒர்க் பண்ணுறது always better than to work for an MNC. எம்என்சியில் work பண்ணிங்கன்னா வந்துட்டு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாலிடிக்ஸ் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு லேர்னிங்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா, ஒரே வேலையை திரும்ப திரும்ப மொனட்டோனஸாக பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லை புதுசு புதுசாக எதனா கற்றுக்கணும். இது மூணும் இருந்தது அப்படின்னா வந்துட்டு you can say you are happy about your job or salary. Politics அதிகமாக இருக்கும். More experience is not equal to more salary. Every company wants to save money, every company wants to save time.
21 இயர்ஸில் ஒருத்தவங்க அவங்களோட இந்த ஒர்க் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இதை பொறுத்து ஒரு 3 இயர்ஸோ இல்லை 5 இயர்ஸோ அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கூட கூட என்ன மாதிரியான ஒரு சேலரி ரேஞ்சில் இப்போ ஒரு டீசெண்டான சேலரி ரேஞ்சில் இருக்க முடியும்?
ஓகே, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப what I would say is உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இதுவும் ஒரு பெரிய மெத்து தான். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாச்சுன்னா உங்களோட சேலரி அதிகமாகுமானா அப்படி கிடையாது. More experience is not equal to more salary. ஏன் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃப்ரெஷராக சேர்றீங்க, ஒரே ஒரு ஜாப் தான் திரும்ப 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 பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு சேலரி ஏற்ற மாட்டாங்க. Because நீங்கள் இல்லை அப்படின்னா நாளைக்கு வேறு யாருனா வச்சு ஆளுங்க போட்டுருவாங்க. எதர் ஒரு டூலையோ இல்லை நம்மளோட கம்மியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆளை வச்சு அதனால பண்ண முடியும். ஏன் அப்படின்னா வந்துட்டு நம்மளுடைய ஸ்கில்ஸை நம்ம அதிகமாக வளர்த்துக்கல. ஒரே வேலையை திரும்ப திரும்ப பண்ணுறதுனால 10 வருஷம் பண்ணாலும் 20 வருஷம் பண்ணாலும் 30 வருஷம் பண்ணாலும் சேலரி ஏறாது. ஸோ அதனால் எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் சேலரிக்கும் என்ன கேட்டிங்கன்னா சம்மந்தமே கிடையாது. உங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸில் வந்துட்டு என்ன புது ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணுறீங்க, அந்த ஸ்கில்லை வச்சுக்கிட்டு கம்பெனிக்கு என்ன புது ரிசல்ட்டை க்ரியேட் பண்ணுறீங்க. எஸ்பெஷலாக கம்பெனிக்கு என்ன வேணும், every company they want to increase their revenue. அவங்களுக்கு நிறைய every company wants to make more money, every company wants to save money, every company wants to save time. இந்த மூணு கோலையும் நீங்கள் எந்த அளவுக்கு அந்த கம்பெனிக்கு எஃபெக்டிவாக ஹெல்ப் பண்ணி அச்சீவ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் சேலரி வரும். ஸோ அதனால் எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் சேலரிக்கும் if you ask me சம்மந்தம் கிடையாது.
கம்பெனியோட நீட்ஸ்க்கு நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறீங்க. ஓகே, நான் வந்து என்னோட கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், நான் இப்போ ஹைக் கேட்கணும்னு நினைக்கிறேன்னா அதை ஒருத்தங்க எப்படி டிசைட் பண்ணலாம்? இவ்வளோ பர்சன்டேஜ் ஹைக் கேட்கலாம் அப்படின்னு ஒருத்தங்க டிசைட் பண்ணணும்னா அதுக்கு என்ன ப்ராசஸ்லாம் இருக்குது, எவ்வளோ அமௌண்ட் கேட்கலாம்?
இதுவுமே பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டிவ் தான், ஒரு ஒருத்தவங்களுக்கே மாறும். பட் ஜென்ரலாக எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணியிருக்கீங்க இந்த லாஸ்ட் ஒரு 1 இயரில் பார்த்தீங்கன்னா என்ன அச்சீவ் பண்ணியிருக்கீங்க, அதனால் கம்பெனிக்கு என்ன இம்பேக்ட் இருக்குது.
எகெயின் கம்பெனிக்கு என்ன இம்பாக்ட் இருக்குன்னு மெஷர் பண்ணுறது கம்பெனி எப்படி திங்க் பண்ணுவாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். கம்பெனிக்கு என்ன முக்கியம்? They want to make more money, they want to save money, they want to save time. எவ்வளோ நீங்கள் உங்களுடைய ரோல்னால எவ்வளோ வந்துட்டு கம்பெனிக்கு வந்துட்டு மணி மேக் பண்ணி கொடுத்துருக்கீங்க, ரெவன்யூ எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க, ஆர் எவ்வளோ மணி சேவ் பண்ணி கொடுத்துருக்கீங்க, ஆர் எவ்வளோ டைமோ ஒரு ப்ரொடக்டிவிட்டி எவ்வளோ சேவ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. Let's say ஒரு கம்பெனிக்கு வந்து நீங்கள் வந்துட்டு ஒரு நீங்கள் பண்ணதுனால வந்துட்டு ஒரு 10 லட்சம் சேவ் பண்ணியிருக்கீங்க, ஆர் 10 லட்சம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5% 10% கூட கேட்கலாம், நத்திங் ராங். ஏன்னா வந்துட்டு you have the right. நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா you help the company to make money or save money, அதனால் டெஃபினட்டாக கேட்கலாம். ஸோ உங்களோட ரோலையே அந்த மாதிரி டிசைன் பண்ணிட்டீங்கன்னா பெட்டர்.
ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் பேசும்போதே உங்களோட ஸ்கில் அப்டேட் பண்ணணும், உங்கள் ஸ்கில் இருந்தால் தான் எக்ஸ்பீரியன்ஸை விட உங்களுக்கு சேலரி அதிகமாக கிடைக்கும் அப்படிலாம் சொன்னீங்க. ஸோ இந்த ஸ்கில் அப்டேட் அப்படிங்கிறது ஒரு கரியரில் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக அது பண்ணணும்?
இது ஃப்ரீக்வன்சின்றது கொஷினே கிடையாது, டெய்லி பண்ணணும். லைஃப் லாங் லேர்னிங் அப்படின்றது தான். ஏன்னா வந்துட்டு நீங்கள் ஸ்கூலில் படித்ததுக்கும் காலேஜில் படித்ததுக்கும் நீங்கள் ஒர்க்கில் பண்ணுறதுக்கும் சம்மந்தமே இருக்காது mostly 90%. So every single day புது புது ஸ்கில்லை நீங்கள் வந்துட்டு கற்றுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு it is easy for you to win in job. So இவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணணும் அப்படின்றது வந்துட்டு 3 மாதத்துக்கு ஒன்ஸ் 6 மாதத்துக்கு ஒன்ஸ் அப்படி கிடையாது. டெய்லி டெய்லி புதுசு புதுசாக கற்றுனே இருங்க, மற்றவங்களோட ஈஸியாக வந்துட்டு ஜெயிச்சிடலாம்.
இப்போ ஆல்ரெடி ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்க என்ன மாதிரியான தப்புலாம் பண்ணுறாங்க சார்?
ஓகே, நம்பர் 1 வந்துட்டு they know they are working in the wrong company. Wrong company அப்படின்னா வந்துட்டு மேபி அந்த கம்பெனியில் கல்ச்சர் நல்லா இருந்திருக்காது, மேபி அவங்க பாஸ் வந்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார். They know they are doing something wrong, they are not satisfied with அவங்களுடைய சேலரியோ ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, but they will not change. They will always complain, என்னுடைய கம்பெனி சரியில்லை, என்னுடைய பாஸ் சரியில்லைன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் மட்டும் பண்ணுவாங்க, மாற மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த எகெயின் ஜாப் சர்ச் பண்ணுறது பார்த்திங்கன்னா கஷ்டம். அதை ரெஸ்யூமே ரெடி பண்ணி இப்போ இன்டர்வியூ போனால் ரிஜெக்ட் பண்ணுவாங்க, இன்டர்வியூ கூப்பிட மாட்டாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு they are comfortable sitting and complaining, but they don't want to take action. So மாற மாட்டாங்க. ஒன்று தப்புன்னு தெரிஞ்சது அப்படின்னா குயிக்காக எவ்வளோ சீக்கிரம் மாறணுமோ அந்த சீக்கிரம் மாறணும். அதுக்கு நீங்கள் ஜாபை குட் பண்ணணும்னு சொல்லலை, பட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கப்பே வந்துட்டு புதுசு புதுசாக வந்துட்டு new opportunities, always give interviews, அதுதான் நான் சொல்லுவேன். இது இல்லாமல் என்ன காமனாக இன்னும் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு ஒர்க் சூப்பராக பண்ணுவாங்க, பட் ஆனால் அந்த ஒர்க்கை போய் ப்ரமோட் பண்ண மாட்டாங்க அவங்களுடைய பாஸ்கிட்டையும் சூப்பர் பாஸ்கிட்டையும். ஏன்னா உங்கள் பாஸ்க்கும் உங்கள் சூப்பர் பாஸ்க்கும் உங்களோட தலைக்கு மேலே வேலை இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன அச்சீவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத அவங்ககிட்ட போயிட்டு அட்லீஸ்ட் ஒரு வீக்லி ஒன்ஸ் ஆவது ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ எப்படி அவங்க உங்களை நீங்கள் ப்ரமோட் பண்ணிக்கணும் அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் ஒரு 20 to 30 minutes வந்துட்டு ஒரு have a casual discussion. இதெல்லாம் தான் நான் லாஸ்ட் வீக் ட்ரை பண்ணேன், இதெல்லாம் தான் ஒர்க் அவுட் ஆச்சு, இதெல்லாம் தான் ஒர்க் அவுட் ஆகல, நெக்ஸ்ட் வீக் இதெல்லாம் தான் ட்ரை பண்ண போகிறேன், இது இன்னும் எப்படி நான் வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க. ஸோ அப்போயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்ட்ராட்டஜியாக உங்களை ப்ரமோட் பண்ணிடுறீங்க. ஓ, இந்த பையன் இதெல்லாம் பண்ணுறானா அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. நெக்ஸ்ட்டு உங்கள் பாஸுக்கும் பாஸ் இருப்பார், சூப்பர் பாஸ். அவங்கக்கிட்ட வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு மந்த்லி ஒன்ஸோ இல்லை ஒரு குவார்ட்டர்லி ஒன்ஸோ கம்பெனினுடைய biggest challenge or biggest goal, biggest problem எடுத்துக்கிட்டு இதை இப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணலாம். ப்ரெசென்ட் பண்ணோன்னா என்ன ஆகும்னா நம்மளுக்கு நிறைய விசிபிலிட்டி கிடைக்கும். எல்லோரும் நம்மளை தான் பார்ப்பாங்க ப்ரெசென்ட் பண்ணுறப்போ. ஸோ நிறைய விசிபிலிட்டி இருந்ததுன்னா உங்கள் மேலே நிறைய க்ரெடிபிலிட்டி வரும். நிறைய க்ரெடிபிலிட்டி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்டபிலிட்டி வரது.
ஸோ பொதுவாகவே ஜாப் ஸ்விட்ச் பண்ணுறதுலையும் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இந்த கரியர் கைடன்ஸ் கொடுக்குறவங்க நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே கம்பெனியில் ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் இருக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வந்து ஒரு கம்பெனியில் 1 இயர் கூட கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க, ஒரு 7 months 8 monthsல ஸ்விட்ச் பண்ணிடுறாங்க. ஸோ ஒரு ஜாப் ஸ்விட்ச் பண்ணுறதுக்கு என்ன டைம் பீரியட் கரெக்டாக இருக்கும் சார்?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 years கூட இருக்கலாம். பட் 10 years 15 இயர்ஸ்லாம் இருந்தீங்கன்னா வந்துட்டு உங்களோட இன்கம் டெஃபினட்டாக அடி வாங்கும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் every 3 years once job ஸ்விட்ச் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 இயர்ஸில் எவ்ரி டைம் ஜாப் ஸ்விட்ச் பண்ணுறப்ப அட்லீஸ்ட் ஒரு 40% 50% salary hike வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாப் ஸ்விட்ச் பண்ணலன்னா என்ன நடக்கும் அப்படின்னா வந்துட்டு less than 10%, 5%, 6% அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். So every time when you switch job definitely there is a salary increase. But வந்துட்டு இதுவே வந்துட்டு ஒரு பொழுதுபோக்காக வச்சுக்கூடாது. 3 மாதத்துக்கு ஒன்ஸ் 6 மாதத்துக்கு ஒன்ஸ் பண்ணோம் அப்படின்னா க்ரெடிபிலிட்டி இருக்காது. உங்களை எடுக்கிறதுக்கே யோசிப்பாங்க, இவர் வந்தார்னா டக்குன்னு ஓடிடுவார் அப்படின்னா எப்படி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அட்லீஸ்ட் வந்துட்டு ஒரு 3 to 5 years, minimum 3 years work பண்ணலாம். இல்லைனா 5 years 6 years கூட இருக்கலாம். தென் அதுக்கப்புறம் ஸ்விட்ச் பண்ணிங்கன்னா வந்துட்டு it will be beneficial both the company and also for the employees.
ஒருத்தங்க ஒரு ஜாபுக்கு நான் போகணும் அப்படின்னு தேடும்போது ஸ்டார்ட் அப் கம்பெனி சூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்குமா, இல்லை நல்லா எஸ்டாப்ளிஷ்டான ஒரு கம்பெனி சூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும்?
Okay, so according to me, என்னுடைய perspective and based on helping so many people, start அப்பில் ஒர்க் பண்ணுறது always better than to work for an MNC. எனக்கு வந்துட்டு I have principal. ஏன் அப்படின்னா ஸ்டார்ட் அப்பில் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா you have more merits. எம்என்சியில் work பண்ணிங்கன்னா வந்துட்டு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாலிடிக்ஸ் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம் அப்படின்னா வந்துட்டு நிறைய பேர் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ let's say வந்துட்டு 10 பேர்கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ஈஸியாக இல்லை 1000 பேர்கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ஈஸியான்னு கேட்டிங்கன்னா 10 பேர்கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ஈஸி. ஸோ அதனால் வந்துட்டு நிறைய அக்கௌண்டபிலிட்டி கிடைக்கும், நிறைய புதுசு புதுசாக ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும். நீங்கள் பண்ணுற எஃபோர்ட் டேரெக்டாக வந்துட்டு ரெக்கக்னைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய கம்பெனியில் அது சான்ஸ் இல்லை. ஸோ let's say வந்துட்டு ஒரு சின்ன கம்பெனியில் ஒரு மெஷினில் வந்துட்டு நீங்கள் ஒரு என்ஜினாக இருக்கலாம். பட் பெரிய கம்பெனியில் ஒரு மெஷினில் நீங்கள் ஒரு நட்டு போல்டாக இருக்க முடியும். So I would say be the big fish in a small pond rather than to be a small fish in a big pond.
ஆனால் நம்ம ஸ்டார்ட் அப் சூஸ் பண்ணும்போது அதில் அந்த கம்பெனி சர்வைவ் ஆகுமான்ற ஒரு டவுட்டும் இருக்கும்ல சார்?
இருக்குது, அந்த ரிஸ்க் எடுத்தால் தான் அந்த ரிவார்டு வரும். ஆனால் அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். உங்களுக்கு கம்பெனி சர்வைவ் ஆனாலும் பரவாயில்ல, I have a skill, நான் எந்த கம்பெனி வேணால் போய்ட்டு சர்வைவ் ஆயிரும். இல்லை நான் வந்துட்டு கம்ஃபர்டபுளாக இருக்குது, இது எல்லாத்துக்குமே செட் ஆகாது. இல்லை நான் வந்துட்டு ரிஸ்க் எடுக்க மாட்டேன், எனக்கு வந்துட்டு கம்பெனி ஸ்டேபிளாக இருக்கணும், எனக்கு ஜாப் செக்யூரிட்டி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வந்துட்டு எம்என்சியில் ஒர்க் பண்ணுங்கள். சேலரிலாம் எந்த பிரச்சனையும் இருக்காது, எதுவுமே பிரச்சனை இருக்காது. பட் ஆனால் வந்துட்டு அதுக்கான ரிவார்டு தான் உங்களுக்கு வரும். அந்த ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும். Ultimately it's a decision, personal decision தான்.
ஜாப் செக்யூரிட்டி பற்றி பேசும்போது நிறைய பேர் வந்து ரொம்ப லாங் டேர்மாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனாலும் அவங்க ஹாப்பியாக இல்லை. நிறைய பேர் இப்போ அவங்க கிட்ட போய் கேட்டால் அவங்க ஜாப்னால ஹாப்பியாக இருக்கீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும்?
ஸோ மல்டிபிள் ரீசன் இருக்கலாம். We cannot சே இதனால தான் இருக்காதுன்னு சொல்லிட்டு. ஒன்று மேபி அவங்ககிட்டே கூட பெரிய ப்ராப்ளம் இருக்கலாம். மீனிங் அவங்க வந்துட்டு ஸ்கில் டெவலப் பண்ணாமல் இருப்பாங்க, அவங்க கம்பெனிக்கு என்ன நீட்ஸ்ன்னு தெரியாமல் ஐடென்டிஃபை பண்ணாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி பர்சனலாகவும் நிறைய ப்ராப்ளம் வச்சுருப்பாங்க. சப்போஸ் ஒரு எம்ப்ளாயி சூப்பராக எல்லாமே பண்ணுறாரு, பட் ஆனால் கம்பெனி வந்து சேலரி இன்க்ரீஸ் பண்ண மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி எதனா இருந்தது அப்படின்னா ஒரு சூப்பர் வே ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னா வந்துட்டு if you are unhappy about your salary, just go and put resignation. Resignation போட்டிங்கன்னா என்ன நடக்கும்? 80% ஆஃப் the time என்ன நடக்கும் அப்படின்னா வந்துட்டு ரெசிக்னேஷனை ஹாப்பியாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க. மகராஜனா போயிட்டு வான்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அப்போனா வந்துட்டு நீங்கள் ஒரு லைபிலிட்டின்னு அர்த்தம் கம்பெனிக்கு. எப்படா நீங்கள் போவீங்கன்னு சொல்லிட்டு அவங்களே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. Which means உங்களுக்கு கரெக்டாக தான் சேலரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப கம்மியான கேஸில் வந்து ஒரு 16% ஆஃப் the கேஸில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு உங்களை கூப்பிட்டு நெகோஷியேட் பண்ணுவாங்க. மீனிங் ஒரு 20% 30% ஹைக் கொடுப்பாங்க. மீனிங் நீங்கள் ரொம்ப கம்மியாக உங்களுக்கு பே பண்ணல, you're not under paid, but ஆனால் வந்துட்டு ஒரு டீசெண்டாக பே பண்ணிகிட்டு இருக்காங்க மேம். ரொம்ப ஃபியூவான கேஸில் மேபி 100ல் பார்த்தீங்கன்னா ஒரு 2 or 3 people or maybe 1 or 2 people, ஒரு டாப் 4% அவங்கள கூப்பிட்டு நெகோஷியேட் பண்ணி 100% சேலரி ஹைக் அதுக்கு மேலே கூட கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்துட்டு they are the most underpaid people in the organisation and they are the asset. அவங்க வெளில போனாங்க அப்படின்னா கம்பெனிக்கு ஒரு பெரிய லாஸ் இருக்குது. அதனால தான் அந்தளவுக்கு சேலரி ஹைக் கொடுக்குறாங்க. ஸோ ரெசிக்னேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். பட் ஆனால் அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கணும்.
இந்த ரெசிக்னேஷன் சொல்கிறீங்க. ஸோ இது இல்லாமல் ஒரு பர்சனுக்கு இப்போ நிறைய பேர் அவங்க ஜாபில் அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பண்ணி செல்ஃப் செக் பண்ணிக்கலாம், அவங்களோட ஜாபை அவங்களுக்கு அந்த ப்ரொஃபஷனல் லைஃப் எப்படி இருக்குன்னு செல்ஃப் செக் பண்ணணும்னா அவங்க என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் கோ த்ரூ பண்ணணும் சார்?
ஓகே, ஸோ இதெல்லாம் பண்ணி வந்துட்டு என்னுடைய ஜாபில் வந்து நான் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கேன், இல்லை வந்து நான் மாற்றணும் அப்படின்னு எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா, கம்பெனி வந்துட்டு இந்த ரோலில் நீ இந்த கோல்ஸ்லாம் தான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப் 3 to 5 goals கொடுத்துருப்பாங்க. அந்த கோல்ஸ் எல்லாம் வந்துட்டு உண்மையாலுமே நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோமா இல்லையா, இந்த கோல்ஸ் வந்து நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியுதா இல்லையா. ஸோ இந்த அலைன்மெண்ட் இருக்கணும். அதாவது அவங்களுக்கும் அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கும் அந்த அலைன்மெண்ட் இருக்கணும். எனக்கு கொடுத்த வேலையை நான் பண்ணிட்டேன், அந்த கோல்ஸ்லாம் நான் அச்சீவ் பண்ணிட்டேன், அது எனக்கும் தெரியுது ப்ளஸ் கம்பெனிக்கும் தெரியுது. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் மெட். அதை தாண்டி நான் வந்துட்டு எதனா வந்துட்டு extra effort or extra value போட்டிருக்கணும், அதையும் டிட்டர்மின் ஆகும் உங்களுடைய சேலரியில். ஸோ இது ஒன்று பேசிக் ஃபவுண்டேஷன். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒர்க்கெல்லாம் நல்லா தான் இருக்குது, எல்லாமே நல்லா தான் பண்ணுறேன், நிறைய நேரம் ஒர்க் பண்ணுறேன், ஒர்க் லைஃப் பேலன்ஸ் கிடையாது எனக்கு வந்துட்டு 12 மணி நேரம் 16 மணி நேரம் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா வந்துட்டு எனக்கு வந்துட்டு இந்த should I need to continue this or இல்லை வந்துட்டு வேறு எங்கன்னா வந்துட்டு கம்பெனி ஸ்விட்ச் பண்ண அப்படின்னா எனக்கு இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வருமா. ஸோ ஒன்று உங்களுடைய டைமு எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுடைய are you happy with the time you are getting அப்போ தான் வந்துட்டு உங்களுடைய டைம் இன்வெஸ்ட்மெண்ட் உங்கள் ஃபேமிலிக்கு போகும். செகண்ட் வந்துட்டு are you happy about the money you are making? இது ரெண்டும் இருந்தது. ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு லேர்னிங்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? ஒரே வேலையை திரும்ப திரும்ப மொனட்டோனஸாக பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லை புதுசு புதுசாக எதனா கற்றுக்கணும். இது மூணும் இருந்தது அப்படின்னா வந்துட்டு you can say you are happy about your job or salary.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.